ஹே பார்ட்னர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க விஜய்.
நான் saraswathyvijay.
எங்கே பிரசித்தியா விஜய்? வாங்க விஜய். ஸோ இன்னைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். அடுத்த ஒரு biggest step in our life. எங்கள் அம்மா ஆசைக்காக, எங்கள் அம்மா வந்து ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு ட்ரீம் கார், ஒரு நியூ கார், எங்களுக்கான ஒரு காரை நாங்கள் வாங்க போகிறோம்.
கார்.
என்ன வாங்க போகிறோம், எப்படி இந்த முடிவெல்லாம் எடுத்தோம், எங்கள் அம்மாவுக்கு என்ன சர்ப்ரைஸ் பண்ணுறோன்றது தான் இன்னைக்கான வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரசு, குட் மார்னிங்.
சொல்லுங்கம்மா. Good morning.
என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் பாஸ்தா செஞ்சுட்டு இருக்கேன்.
பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பாஸ்தா. ஏன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா நேற்று குதிரைவாளியில் தோசை மாவை அரைச்சிட்டாங்க, இட்லி தோசை மாவு. காலையில் சாப்பிட்டதுலேருந்து சிறுதானியத்தை திடீர்னு சேர்த்தனா சேராதாமா, யாருக்குமே வயிற்றுக்கு செட் ஆகலை.
இல்ல நம்ம வந்து அது ஒரு ஸ்டார்ட் பண்றப்ப ஒரு 10 நாளுக்கு ஒருக்க அப்படி சேர்த்துக்கணும்.
கொஞ்சம் கொஞ்சமாக
நேத்து காலையில நைட்டு அப்படி சாப்பிட்டா சேராது.
இட்லி நைட்டு தோசை அப்படின்னு சாப்பிட்டது சேரல. அதனால் மாவுக்கு பிரேக் கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து பாஸ்தா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் சிறுதானிய உணவுகள் எடுத்துக்கலான்றத ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான டே இன் our life அப்படின்னு கூட சொல்லலாம். இல்லை சரசு?
எஸ், கண்டிப்பா.
ரொம்ப நாளாக எங்கள் அம்மா சரசு பிரசித்தியெல்லாம் கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம், நான் வேணான்னு சொன்ன விஷயம். அப்புறமேட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா சொன்னீங்க.
கமெண்ட்லயும் நிறைய பேர் சொன்னதுனால அப்புனுக்கு வந்து கன்வின்ஸ் ஆயிட்டாரு.
ஆமாம், கன்வின்ஸ் ஆகிற நிறைய ப்ராசஸ்க்கு அப்புறம் ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இன்னைக்கு எடுக்க போகிறோம். அது என்ன ஏதுன்றதை நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிங்க. ரொம்ப ஹாப்பியான ஒரு டே. ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு ஹாப்பியான விஷயத்த ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கோயிலுக்கு போகணும். அது வந்து என்னோட ஃபார்மாலிட்டி. எப்பயுமே அது புதுசாக நான் வந்து கற்றுக்கிட்ட ஒரு விஷயம், நல்ல விஷயம் நடக்கிறப்ப நம்ம வந்து கடவுளை சரண் அடைந்து விட வேண்டும். ஸோ அதனால் நான் அயலூர் முருகன் கோயிலுக்கு, உக்கரகாளி அது சாமி பேர் உய்யகொண்டான் சிவன் கோயிலுக்கு, அதுக்கப்புறமேட்டு தீப்பாச்சியம்மன் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரேன். அதுக்குள்ள எல்லாம் ரெடியாக இருங்க. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கும் உங்களுக்கும் தான். ஆக்சுவலாக சாயங்காலம் தான் போகலான் இருந்தோம் வெளியில். பட் வந்து நல்ல நேரம் வந்து 12:30 to 1ன்றதுனால மதியானமே பிளான் பண்ணிட்டோம். இப்போ மணி 11:15. இன்னைக்கு டியூஸ்டே வேறு, சரியான க்ரௌடு பாருங்கள், கூட்டம். ஸோ ஸ்பெஷல் டிக்கெட் வாங்கிட்டு போனால் தான் கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து ஸ்பெஷல் டிக்கெட் வாங்கிட்டு போவோம். கூட்டத்தை பார்த்துருப்பீங்க, அவ்வளோ கூட்டம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ப்ளஸ் பிரதோஷம். ஸ்பெஷல் டிக்கெட்லேயே நிறைய நேரம் நிற்கிற மாதிரி இருந்துச்சு. நல்லபடியாக சாமி கும்பிட்டு வந்து மேக்ரோனி சாப்பிட்டு இப்போ நாங்கள் எங்கே கிளம்ப போகிறோன்றத உங்களோட ரிவீல் பண்ண போகிறோம். பிரசித்தியா சொல்லிடலாமா?
எஸ்.
ரோமா, நம்ம எங்கே போகிறோம்?
துபாய்.
எங்கே போகிறோம்? துபாய் போயிட்டு வந்து இப்போ எங்கே போகிறோம்? எதுக்கு போகிறோம் வெளியில்?
3 2.
இல்லை ரோமா சொல்லுவோம். 1 கரெக்டாக சொல்லு. எங்கே போகிறோம்? டான்ஸ் ஆட போகிறோம்.
சரி, நம்ம சொல்லலாம்.
என்ன வாங்க போகிறோம்?
கரெக்டாக சொல்லு.
3, 2, 1, car book பண்ண போறோம்.
நாங்கள் எங்களோட ட்ரீம், என் பிள்ளைங்களோட ஆசை, எங்கள் அம்மா ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தது, கார் புக் பண்ண போகிறோம். புது கார் புக் பண்ண போகிறோம். என்ன காருன்றதெல்லாம் நீங்கள் அப்படியே பாருங்கள். சூப்பராக நாங்கள் ரொம்ப நாளாக யோசித்து என்ன வாங்கலாம் எது வாங்கலாம் டிஸ்கஸ் பண்ணி ஒரு காரை ஃபைனலைஸ் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி போய் அந்த காரை புக் பண்ண போகிறேன். கரெக்ட் தானே வருமா?
ஆனா அப்பாக்கும் கொஞ்சம் தெரியும். பட்டு எங்க மம்மி சொல்லியிருக்காங்க, அன்னைக்கு கார் ஓட்டும் போது எல்லாரும் நடுக்கிட்டு போனாங்களா அப்பா கார் ஓட்டிட்டு இருக்கும்போது.
அப்படியா? அப்புறம் கரெக்டாக தான் ஓட்டியிருந்தாங்க. இவங்க நான் பயப்படுத்தியே ஓட்ட விடாமல் பண்ணிட்டாங்க. கற்றுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே,
எனக்கு ரொம்ப இப்போ ஹாப்பியாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நான் வயலூர் கிளம்பி போயிட்டு இருக்கப்பே மழை லைட்டாக ட்ரிசில் ஆச்சு, மழை பெய்கிற மாதிரி. சரி மழை பெய்யும் போல், பட் வந்து ஆனால் கன்ஃபார்மாக மழை பெய்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இல்லை. லைட்டாக மூடியாக இருந்துச்சு, லைட்டாக ரெண்டு ட்ரிசில்ஸ் விழுந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே மழை பெய்யுது. நம்ம கார் புக் பண்ண போகிறோம். புக் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பி சைன், ஒரு நல்ல, அதாவது நம்ம ஒரு நல்ல விஷயம் பண்ணுறப்ப மழை பெஞ்சா நல்ல சைனாக இருக்குப்பா, சாமி வந்து நல்லது நம்மளுக்கு செய்கிறாருப்பான்ற மாதிரி தோணும்ல. அந்த மாதிரி நம்ம ஒரு நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய விஷயமா இறங்க போகிறோம். அதுக்கு இறங்குறப்ப ஒரு என்ன சொல்கிறது, கடவுளை நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது. Feeling blessed. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நம்ம லோன் தான் அப்ளை பண்ண போகிறோம். இதுக்கான ப்ராசஸ்லாம் நான் ஆல்ரெடி பார்த்து வச்சுட்டேன். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்த பண்ணுறப்ப சரியாக பண்ணணும். அது நம்மளுக்கு லோன் கிடைக்குமா கிடைக்காதான்றதெல்லாம் கேட்டுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இறங்கணும். ஆஸ் ஆஃப் நம்ம பாட்டுக்கு இறங்கிட்டு கடைசியில் லோன் கிடைக்கணும்னா பெரிய சிக்கலாயிரும். ஸோ லோன் டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுட்டேன். நம்ம இதை புக் பண்ணிட்டு அடுத்த ப்ராசஸ் அதெல்லாம் நம்ம பண்ணணும். என்ன ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி கலர் போட்டிருக்கீங்க.
3 பேரும் பிரசித் ரோமாவும் தான்.
நானும் அம்மாவும் தான் மேட்ச் கலர்.
ரோமாவும் ப்ளூ ஷேடு தான். நீங்க ஏதாவது சொல்லி கோத்து விட்டு போயிடாதீங்க.
ஆ
அதான் வந்து இப்ப எல்லாம் 3 பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு நாங்க வந்து கார் புக் பண்ண போகிறோம்.
ரொம்ப எக்ஸைட்டடான ஒரு டே இது.
இல்ல, காரை புக் பண்ணி காரை புக் பண்ண போறோம்.
ஆமாம், கார் புக் பண்ணி கார் புக் பண்ண போகிறோம் ரெட் டாக்ஸியில். இப்போ போய் எங்கள் அம்மாவோட கருத்து கேட்கலாம். ஏன்னா எங்கள் அம்மாவோட ஆசை தான் இது.
ஆமா, நாங்களாம் கூட கொஞ்சம் கம்மி எக்ஸைட்டட் தான்.
எங்கே போனாங்க? ஆமாம், நான் லேட்டாக வாங்கலான்னா எங்கள் அம்மா தான் வாங்கியிருப்பான்னு ரொம்ப எக்ஸைட்டடாக சொல்லிட்டு இருந்தேன்.
இங்க வா பிரசித்தியா, எப்படி எப்படியெல்லாம் சொல்லணுமோ அப்படி எப்படிலாம் சொன்னாங்க.
ஆமாம்
நாங்க என்னடா அப்படின்லாம் யோசிச்சோம். ஐயோ அப்படியா இப்படியா, இந்த டியூ கட்டணும் அந்த டியூ கட்டணும்னு. அப்புறம் எங்க மம்மியோட தூண்டுதலின் பேரில் தான் நாங்கள் இந்த கால் இப்படி எடுத்து வைக்கிறோம்.
மம்மி, உங்கள் ஆசையை நிறைவேற்றுவதற்காக தான் நான் கார் வாங்குகிறேன். ஏன்னா எங்கள் அம்மா ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காங்க.
எப்பாரு அம்மா.
ஏன்னா என் பையனை எப்படிலாம் இருக்கணும்னு நினச்சேனோ அதெல்லாம் இப்போ இருந்துட்டு இருக்கிறான். எனக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருச்சு. கார் வாங்கணும் மட்டும் ஒன்று, கார் வாங்கி சாரதி ஓட்டி நான் வரணும். எங்கே போனாலும் சாரதி என்னை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லணும் எனக்கு. அதனால எனக்கு ஒரு ஆசை, அதை நிறைவேற்றி வைக்கிறாங்க.
டன்.
நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் இப்போ தான் ஒவ்வொரு ஸ்டெப்புக்கு வரத்துக்கு. அதுக்காக என்னால் முடிஞ்சது என்னென்னா ஆண்டவனை பிரார்த்திப்பேன், என் பிள்ளைங்க எல்லாமே நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு சாமி கும்பிடுவேன், அவ்வளோதான்.
மழை, சரியான மழை. அப்போ கூட லைட்டாக தான் பெஞ்சுது. இப்போ நம்ம வெளில வரப்போ இன்னும் சூப்பராக பெய்யுது. டாக்ஸி புக் பண்ணி கரெக்டாக வந்துட்டாங்க. நல்ல டைம் 1:30 to 2:30 அதுக்குள்ளே புக் பண்ணணுன்னு தான் வேக வேகமாக கிளம்பி போயிட்டுருக்கோம். கீழே இறங்கி வரதோட காரில் போகிறப்ப இன்னும் மழை வேகமாக வந்துட்டு இருக்கு.
ரோமா என்ன ரோமா என்ன சொன்ன? ஏதாவது சொன்னையே, ரொம்ப ஃபன்னா இருக்கா?
காலையில ரோமாவை எப்படி தெரியுமா எழுப்பி விட்டேன்?
கார்ல எங்க போறோம்? கார்ல கார் வாங்க போறோம்.
ரோமா, இன்னைக்கு நம்ம கார் புக் பண்ண போறோம், அப்படியே ஃபன்லேண்ட் போறோம்னு எழுப்பி விட்டேன்.
ம்
எந்திரிச்சோடனே அப்படியே நானும் எந்திரிச்சேன்.
ஆமா,
நானும் அப்பனும் முன்னாடியே வந்து ஒருக்க டெஸ்ட் ட்ரைவ் பார்த்தோம். நிறையா கார் வந்து செக் பண்ணி பார்த்தோம் என்ன எப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து இப்போ மம்மி கூடயும் ஒருக்கா வந்து நாங்கள் டெஸ்ட் ட்ரைவ் போகிறோம். ஃபைனலாக வந்து அப்பனும் i20 தான் சொல்லியிருக்காரு. எனக்கு பெருசாக கார் வந்து எது வாங்கலாம் என்னென்னு ஐடியா கிடையாது. அதனால வந்து இதுவே அப்படின்னு சொன்னதே நானும் ஓகேன்னு சொல்லிட்டேன்.
நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா டிசையர் பார்த்தோம், மகேந்திரா XUV 300 360 300 அது பார்த்தோம். அதுக்கப்புறமேட்டு
நான் கியா பார்க்கலான்னு சொன்னேன். நான் அங்கே தான் ஒர்க் பண்ணேன் ஈரோடில். ஆனால் அப்பனு வந்து வேணான்ட்டாரு, பிடிக்கலையா அவருக்கு.
எனக்கு பிடிக்கல, அதனால் வந்து i20 எடுத்துருக்கோம்.
அதனால் வந்து
அது என்ன மாடல் என்னன்றது இனிமேல் தான்.
அது பெருசாக இருக்கும். செல்டோஸ் ஸ்டார்டிங் இதே பெருசாக இருக்கும். வேற என்ன மாடல் அதுக்கப்புறம் வந்துச்சுன்னு எனக்கு தெரியல.
அங்கே பாருங்க, அவங்க கலர் சாய்ஸ் பார்த்துட்ருக்காங்க.
ஏய் ரோமோ, என்ன பண்றீ?
i20 எடுக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மொத்தம் 2-3 கன்ஃபியூஷன் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாடல் சூஸ் பண்ணலாம். அதில் வந்து ஆஸ்டான்னு ஒன்று இருக்குது, ஸ்போர்ட்ஸ்னு ஒன்று இருக்குது, ஆஸ்டா ஆப்ஷனல் இருக்குது, ஸ்போர்ட்ஸ் ஆப்ஷனல் இருக்குது. ரெண்டுமே டாப் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்டா ஆப்ஷனல். அதுக்கும் ஸ்போர்ட்ஸுக்கும் ஏரியா எவ்வளோ நான் டிஃப்ரென்ஸு? 3 லட்சமா 2 லட்சமா டாப் மாடலுக்கு?
எதுன்னு ரெண்டு டாப் மாடலுக்கு இருக்கு.
நம்ம எடுக்கிற மாடலுக்கும் டாப் மாடலுக்கும் நியர்லி 2.5 lakhs difference. அதில் பெரிய வேல்யூ ஆடட் ஃபியூச்சர்ஸாக பெருசும் இல்லை, ஒயர்லெஸ் சார்ஜர் இந்த மாதிரி சின்ன சின்ன ஆப்ஷன்ஸ் தான் இருந்துச்சு.
சேஞ்சஸ்.
அதுக்கு இதே பெட்டர்னு சொல்லி சஜஸ்ட் பண்ணாங்க. இது ஃபஸ்ட்டு டவுட்டு. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சன்ரூஃப் வித்தவுட் சன்ரூஃப். ஆப்ஷனல்லையும் சன்ரூஃப் இருக்குது, ஆஸ்டா ஆப்ஷனல் ரெண்டுலேயும் சன்ரூஃப் இருக்குது. நம்ம வந்து வித்தவுட் சன்ரூஃப் எடுக்கலாமா சன்ரூஃப் எடுக்கலாமான்னு ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருந்துச்சு. பிரசித்தியா எனக்கு ரொம்ப நாளாக வந்து அந்த சன்ரூஃப் கார் வேணும் வேணும்னு கேட்டதுனால தான் நான் இந்த மாடல்ஸ்லாம் பார்த்து இந்த மாடல் சூஸ் பண்ணுறேன். ஏன்னா நம்ம வாங்குறது நம்ம பிள்ளைங்களுக்கு தான் ரொம்ப முக்கியம், அதனால் அதை சூஸ் பண்ணேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேனுவல் ஆட்டோமேட்டிக், மேனுவல் எடுக்கலாமா ஆட்டோமேட்டிக் எடுக்கலாமா லாங் கன்ஃபியூஷனுக்கு அப்புறம் இப்போ நம்ம ஃபைனல் பண்ணியிருக்கிறது ஸ்போர்ட்ஸ் ஆப்ஷனல் ஆட்டோமேட்டிக் வந்து ஃபைனலைஸ் பண்ணியிருக்கோம். இன்னும் கலர் சூஸ் பண்ணல. அதுக்கு முன்னாடி அண்ணன்ட்ட ஆஃபர் கேட்டிருக்கேன். இவர் தான் மிஸ்டர் பிரவீன். இவர் ஆக்சுவலாக என்னென்னா இங்கேயே 2-3 டீலர்ஸ் இருக்காங்க ஹுண்டாயிலேயே. நான் எல்லா பக்கமும் ஈரோட்டில் முதற்கொண்டு கொட்டேஷன் எல்லாமே கேட்டேன். பட் அவர் பேசுகிறார், ஒரு ஸ்லாங்கில் பேசுவார். அண்ணா சொல்லுங்கண்ணேன்னு. சத்தியமாக அதுக்காக தான் நான் இங்கே வண்டியே புக் பண்ணுறேன். இல்லைன்னா நான் இன்னும் பொறுமையாக வெயிட் பண்ணி வேறு வேறு பக்கம் கேட்டுட்டு தான் நான் அவ்வளோ சீக்கிரம் வந்து சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டேன். அவர் இந்த ஃபஸ்ட்டு டே என்னை புக் பண்ணுறப்ப பேசின டோனு, அவர் மறுபடியும் அது என்ன சொல்கிற ரெஸ்பாண்ட் பண்ணுற விதத்துக்கு தான் நான் இங்கே புக் பண்ணுறேன். இதை நான் அவர்கிட்ட ஒரு 4 டைம் சொல்லியிருப்பேன், இப்போ உங்கள்கிட்டையும் சொல்கிறேன். இவரை கான்டாக்ட் பண்ணிக்கிங்க, நல்லா உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுவாங்க. என்ன பிரசித்தியா, சன்ரூஃப் கலர் மட்டும் அங்கே பார்த்து நான் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நீ புதுசு புதுசான
எனக்கு சில்வர் வேணும்.
மாத்திட்டே இருக்க.
ஆஃபர்லாம் கொடுத்து முடிச்சிட்டாங்க. இருந்தாலும் நம்ம சாட்டிஸ்ஃபை, நம்ம எப்பயுமே வந்து இன்னும் கொஞ்சம் ஆஃபர் கிடைக்குமான்னு யோசிச்சு தானே கேட்போம். அப்போ வந்து நான் ஜென்ரல் மேனேஜர் சாரை கூப்பிட்டு வந்து ஆஃபர் வாங்கி கொடுத்தாரு அண்ணன். பேசுகிறப்ப அவர் இதோட இருக்க சிரமத்தை பற்றிலாம் நிறையா சொன்னார். அவர் பேசுகிறத பார்த்தா ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் பேசுவாங்கல்ல, பார்கெயின் பண்ணி பார்கெயின் பண்ணி எங்கேயுமே பார்கெயின் பண்ணாதீங்க, யார்கிட்டையுமே ரொம்ப ஆஃபர் கேட்காதீங்க, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நாங்கள் மேக்ஸிமம் கொடுத்தோம்.
இல்ல, ஒரு அளவு கேட்கலாம், பட் அதுக்கு மேல வந்து நம்ம ப்ரெஷர் பண்ணக்கூடாது. சில பேர்லாம் விடவே மாட்டாங்க.
ஆமாம், விடவே மாட்டாங்க. நானும் வந்து அவர் பேசுகிறப்ப அதை ஃபீல் பண்ணேன்.
அது ரொம்ப
நான் வந்து லாங் இயர்ஸ் பேக் 2015 செவர்லெட்டில் இருந்தேன். அப்போயும் நிறையா கஸ்டமர்ஸ் வந்து ஒரு நாளைக்கு நம்ம ஒரு 4 கஸ்டமர் பார்ப்போம், மாதம் 120 கஸ்டமர் பார்ப்போம். அந்த மந்த் அண்ட் டார்கெட் முடிக்கிறதுக்கு, அந்த ரீட்டைல் க்ளோஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஆஃபர் ஆனால் கேஸ் டு கேஸ் அந்த மாதிரி கொடுப்போம். பட் வந்து லாஸ்ட்டு அதை முடிச்சுட்டு நம்ம மேனேஜர்கிட்ட போகிறப்ப எவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆகும், அதெல்லாம் வந்து இப்போ அதை பேசுகிறப்ப ரொம்ப நாஸ்டாலஜிக்காக இருந்துச்சு.
காலையில மீட்டிங்னு ஒண்ணு வைப்பாங்க, 1 மணி நேரம்.
மார்னிங் மீட்டிங்கு, ஆமாம், அதெல்லாம் தாண்டி வந்தாலும் நினச்சி இப்போ அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன்.
நானும்
எனிவேஸ் வித் ஹாப்பி நோட் ரொம்ப
ஆனா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, நான் யார்கிட்டயுமே பார்கெயின் பண்ணதே கிடையாது, இது வரைக்கும் பண்ணதே கிடையாது.
ஆமாம், அவங்க பண்ணவே மாட்டாங்க. இல்லை, அவங்க பண்ணவே மாட்டாங்க பாரு, அவரே பாரு கிளாப் பண்ணுற. இன்னொரு விஷயம், வித் ஹாப்பி நோட் அந்த ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக ஒரு சாட்டிஸ்ஃபைடாக கார் புக் பண்ணுற டைமுக்கு நம்ம வந்துட்டோம். அம்மா கையால் காசு கொடுக்க வைப்போம். இந்த மாதிரி ஒரு கிளிப்பிங்கிறது
இப்ப 2 தாட்டி உங்களுக்கு பணம் கொடுத்தாச்சு,
நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
ரெண்டு வாட்டி பணம்,
மொபைல் எடுங்களேன், மொபைல் எடுத்துங்களேன்.
20,000 பிளஸ் 20,000 40,000 கொடுத்தாச்சு. அப்புறம்
ரெண்டு வாட்டி. சரசு பார்த்தீங்களா, பார்கெயின் பண்ண மாட்டேன்னு அவர் கை தட்டார்.
ஏ பிரசி கொடு, மாமாட்ட கொடு.
இது அப்படி கிடையாது, சில்ட்ரன் வேற சார்.
அங்க பாரு, ரவி மாமா பாரு,
Okay, thanks sir.
Ravi மாமா.
Thank you.
புதுசாக வருது
இங்க பாருங்க, கார் ஷோரூம்க்கு வந்து கார் புக் பண்ணிட்டு இங்க பாருங்க
டெய்லியும் அது கையில இருக்கணும்.
போலாமா?
ஜாய் வச்சு விளாண்டுட்டு இருக்காங்க.
ஞாபகம் இருக்கா? நீ விளாண்டுருக்கியா ஹரி?
விளாண்டுருக்கேன்.
நீ எந்த பேட்ச்?
நான் 90s. நான் வந்து 2009 passed out 10th.
90s? 2009 pass அவுட்டா? நான் 11 12ன்னு நினைக்கிறேன்.
பேர் வந்து ஆர்டர் ஃபார்ம். ஆர்டர் ஃபார்மு, அந்த ஆர்டர் ஃபார்ம்லாம் நான் புக்கிங் பண்ணுறப்ப எழுதுவேன். கஸ்டமர் பேர், டீட்டெயில், அட்ரஸ்லாம் எழுதி ஆஃபர் போட்டு ஃபில் பண்ணுவோம். ஆர்டர் ஃபார்ம் நம்மளும் அந்த வேலையில் இருந்திருப்போம், நம்ம எல்லா வேலையிலும் இருந்திருப்போம். ஒன் ஆஃப் the work அது. நம்ம வந்து கார் எடுக்கிறது திருச்சி ஆக்சினா ஹுண்டாய், அதை சொல்லணும்ல எங்கே எடுக்கிறோம்னா.
சாதிச்சிட்டோமாரா.
ஸோ நம்ம இருக்கிற மாடல் காரில் டெஸ்ட் ஆகி போக போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ வந்து
இல்ல இங்க பாருங்க, இவ்வளவு செலவு பண்ணி கார் வாங்கினா இந்த பைய பாருங்க, பஸ்ல வர மாதிரி இப்படி கையில தூக்கிட்டு புடிச்சிட்டு வருது.
ஆமா, அதாவது இப்போ அந்த டிரைவ்ல அண்ணன் அவங்க ஓட்டுறப்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகுது. நான் என்னோட சாய்ஸ்
அதே மாதிரி இவரும் டிரைவ் பண்ணுவாருன்னு எதிர்பார்க்கலாம்.
பண்ணலாம் பண்ணலாம், ஷுவராக பண்ணலாம். இதுல என்ன விஷயம்னா, என் பொண்ணுக்காக இந்த ரூஃப், சன் ரூஃப் என் பொண்ணுக்காக வாங்கினது.
மொட்டை மாடின்னு சொல்லுங்க, மொட்டை மாடி, மொட்டை மாடி.
மொட்டை மாடி தானே கண்ணு, மொட்டை மாடி. இந்த ஜன்னலை நீ நிப்பியா கண்ணு? ரோமா நின்று கை காட்டிட்டு வருமாமா. இதுல என்னன்னா, ரொம்ப எங்க மூஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பெரிய சந்தோஷம். எப்படி நம்ம வீடு வாங்குறப்போ ஒரு கரெக்டான சாய்ஸ் எடுத்தோமோ, இந்த ப்ராடக்ட் வாங்குறப்ப இந்த பிராண்ட்ல சூஸ் பண்றப்ப அது கரெக்டாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
யா, Sarathi is always right because I am to your right.
எஸ், Yes, super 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 super.
Prasiddhi அப்படியே அந்த வடிவேலு கொண்டையில வடிவேலு மாதிரியே இல்ல. சக்னி மங்கி.
A few moments later.
இப்போ வந்து கலருக்கு ஏகப்பட்ட அக்கப்போரா இருக்குது. நாங்களே 4 பேர் 4 கலர் சொன்னா இது அஞ்சாவது இவங்க வந்து இவங்க ஒயிட்டு தான் வேணும் அப்படின்னு ஹரி வந்து சொல்லிட்டு இருந்தாப்ல. இப்போ என்ன கலர் வாங்கலாம்னு ஒரே கன்ஃபியூஷன்.
இதுல என்ன பிரச்சனைனா, முதல்லலாம் கார் கொண்டு போய் காட்டுற மாதிரி இருக்கும்.
ஒரே நிமிஷம்.
இப்போ வந்து Advanced technology,
i28 நைனா.
Digital India.
digital.
இதுதான் பிரசி கேட்டது.
இந்த ப்ளூ வராது,
இந்த லைன் மாதிரி வருதா?
இதான் என்லைன்.
இது என்ன இந்த டிஸ்க்கு, இந்த இந்த ஃபேரிங்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இது
இது 2 லட்சம் கூடயா.
ம் ம் ஜெயிச்சது நான் தான்.
நம்ம வெளியவே வாங்கி மாட்டிக்கலாம், சூப்பராக இருக்கும்.
பலகட்ட பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் ஃபைனலாக நாங்கள் ஃபஸ்ட்டு ஐடியா பண்ணது ரெட் கலர். மாடல் என்னோடது, கலர் சரசுதுன்னு நாங்கள் டிஸ்கஸ் பண்ண மாதிரி எங்கள் அம்மா அந்த கலரை விட்டு கொடுத்துட்டாங்க.
ரெட்டா?
ஆமாம், ரெட்டு.
ரெட்டா?
எஸ், ரெட் ரெட் ரெட். நான் தான் ஜெயிச்சேன்.
ரெட்டு
இவங்க என்ன சொல்லலாம், அவங்க வேற தான் பார்ப்பாங்க.
நீங்கள் என்ன இப்படி மாற்றி சொல்கிறீங்க? நீங்கள் தானே சொன்னீங்க.
அதை தான் சொல்ல, அவ அப்புறம் அதுதானே ஆசைப்படுவான்னு சொல்லி மாற்றிட்டேன்.
ரெட்டு இருக்கான்னு கேட்போம்.
சொல்லிட்டேன், ரெட்டெல்லாம் பார்த்துட்டேன் அன்னைக்கு.
பார்த்துட்டீங்களா? சர்வீஸில் இருக்கு.
நேவி வந்து ரெட்டு தான் சொன்னாங்க. அதுக்கப்புறமேட்டு எல்லாம் எழுதி ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் நீயும் மம்மியும் ஆசைப்பட்டீங்களா, அதனால ப்ளூவே எடுத்துக்கோன்ட்டாங்க.
ஆமா, பாவம் எல்லாத்துலயும் நம்ம டாமினேட்டிவா எனக்கு இதான் வேணும் இதான் வேணும்னு என்னோட இதே திணிக்க கூடாது. அதனால இவங்க 2 பேரும் மெஜாரிட்டி இவங்க தான் ஆசைப்பட்டாங்க. நானும் பிரஸ்டியா வேற வேற கலர் சொன்னோம். அதனால அவங்க சொன்னதே சரி அதே போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆமாம், இப்போ வந்து அவங்க டெமோ காரே அரேஞ்ச் பண்ணிட்டாங்க நம்மளை ட்ராப் பண்ணுறதுக்கு. நம்ம இப்போ தில்லை நகர் கண்ணப்பா ஹோட்டலில் இறங்கிக்க போகிறோம். அங்கே போய் ட்ரீட் இன்னைக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போக போகிறோம்.
எஸ்,
இங்கே பீட்ரூட் பொரியல் இருக்குது, அரைக்கீரை இருக்குது, சௌச்சௌ கூட்டு இருக்குது. உங்களுக்கு பேலன்ஸ் செக் பண்ணுங்க.
சரசு ஹாப்பியா?
Very happy.
சரசுக்கு எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை, நான் வண்டி ஓட்டி அவங்க ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சு கூப்பிட்டு போகணுன்றதோட என் பொண்ணுங்களுக்கு பிரசித்தியாவுக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. அந்த ஆசையை நான் நிறைவேற்றுறேன் இன்னைக்குன்றப்ப எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி சரசு வந்து போகிறப்ப என்ன சொல்லிட்டு இருந்தேன்,
ஆனால் நான் எப்படி எப்படியோ சொல்லி பார்த்தேன், இந்த அப்புறம் வந்து கேட்குற மாதிரியே இல்லை. நான் வந்து ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினச்சா வேற வேற ஆங்கிள்லேருந்து எப்படி எப்படியோ சொல்லுவேன். ஆனால் இப்போ அவரா வேணுன்றப்ப வாங்கிக்கிட்டாரு.
ஏன் எனக்காக வாங்கலை, நான் வண்டி ஓட்ட தெரியும், பட் கொஞ்சம் பயம், இப்போ கற்றுக்கலாம், நம்ம பொண்ணுங்க ஆசைப்படுறப்ப அதோட என்ன பெரிய விஷயன்றதுக்காக தான் நம்ம ஃபேமிலிக்காக நம்ம கற்றுக்கணும், அவங்க ஆசையை நிறைவேற்றணுன்றதுக்காக அதனால் கற்றுக்கிறேன்.
இப்போ பொண்டாட்டியெல்லாம் பார்க்க மாட்டீங்க.
ஓகே,
எஸ், கற்றுக்கோங்க. அண்டு எல்லா மிடில் கிளாஸ் பீப்புளோட ஒரு மிகப்பெரிய கனவு ஒரு கார், நம்மளுக்குன்னு ஒரு காருன்றது அது பெரிய ட்ரீம். அது இன்னைக்கு டேல அச்சீவ் ஆயிருக்கிறது நினச்சி I am very proud of.
இதை எல்லாமே நம்ம வந்து ஒரு 25% ஆஃப் கிணறு தான் தாண்டி இருக்கோம். 100% தாண்டதுக்கு இன்னும் இயர்ஸ் ஆகும். ஏன்னா நம்ம காருக்கு லோன் கட்டணும், வீட்டுக்கு லோன் கட்டணும், இதெல்லாமே சேனலைஸ் ஆகி கரெக்டாக கட்டி முடிச்சு இறைவனின் அருளால் இதெல்லாம் நம்ம பொருளாக ஆக்குறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். 2-3 இயர்ஸ் இல்லை 5 இயர்ஸ் 7 இயர்ஸ் அந்த மாதிரி டைம் எடுக்கும். ஸோ இதெல்லாமே கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சணுன்றது தான் எங்களோட ஆசை. கடவுள் அதுக்கு ஆசீர்வதிப்பார்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Until it's me Vijay.
Saraswathy Vijay.
Take care, bye bye, love you all partners. Tirupati போனால் திருப்பம், திருப்பதி போயிட்டு வந்து இந்த திருப்பத்தை நோக்கி நாங்கள் செல்கிறோம். Take care, love you all.
Love you.